ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீட்டில் மனிதாபிமானம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்கு யாராவது முடிஞ்சால் பதில் அளிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது சமூகத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்கல்ல, அந்த மாதிரியே சமூகத்திலிருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு இப்போ பிக் பாஸ் பார்க்கும்போது தெரியுது. அதாவது எவ்வளோ குப்பைகள் இருக்குது, அந்த இடத்துல எவ்வளோ பேர் நல்லவங்க இருக்காங்க, அந்த இடத்துல எவ்வளோ பேர் அந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி அவங்களுக்கு அடித்து தாக்குறாங்க அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள், வெளியே சமூகம் இதை எப்படி பார்க்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் இந்த வீடியோவை டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து ஒரு சமூகத்தின் ஒரு சிந்தனையாகத்தான் நம்ம வந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான். பத்தோட பதினொன்னா இந்த பிக் பாஸ் வந்து நம்ம அடிச்சுட்டு போக முடியாது. ஏன்னா அதனால தான் இந்த பிக் பாஸ் ரிவ்யூவே என்ஜாய் பண்ணுறதுக்கு நான் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறதுக்கான காரணம் வந்து ஊரோட ஒத்து வாழணும் அப்படின்ற ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, சரியா? எங்கே த தப்பு நடந்தாலும் அதை தட்டி கேட்கணும், எங்கே வந்து ஒரு மாதிரி நல்லது நடந்தாலும் அதை வந்து பாராட்டணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த டாஸ்க் வச்சு பார்க்கும் பொழுது பாரு மேலே தவறு இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாலும் பாருவை சுற்றி இருக்க ஒரு கேம் நடக்குது பார்த்தீங்களா, அது வந்து மிக மிக தவறான ஒரு கேம் அப்படிங்கிறத எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க? கை தூக்குங்க, சரியா? இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க மறந்துடாமல். ஓகே, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ பார்வதி மனமுடைஞ்சி அழுதுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அவங்களுடைய கண்ணீருக்கு பதில் அப்படிங்கிறது இந்த டாஸ்கில் நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. அடிபட்ட நமக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஒருத்தன் கூட சபரி பண்ணுறது தவறு அப்படிங்கிறத அடையாளப்படுத்தி காட்டலையே. ஏங்க, நம்மலாம் வந்து ஒரு பொண்ணை வெளியே வந்து ரேப் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பார்த்துட்டு போய் கைதட்டி சிரிக்கிற ஒரு கும்பல் தான். ஒருத்தி நியூடா வந்து வெளியே நடந்து வந்தாங்க அப்படின்னா அதை போய் போத்தி விடுற கிடையாது, பார்த்து ரசிக்கிற கும்பல் தான் நம்ம கும்பல். அப்படி இருக்கிறப்ப இந்த சமூகத்தில் எப்படி இருக்கோ அப்படிதான் பிக் பாஸ் வீட்டில் இருக்கும். என்னடா நீ இதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை, இதுக்கு ஏன் முடிச்சு போடுற அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உண்மை அதுதான். அதுதான் இந்த சமூகம் அப்படிங்கிறது அடிக்கடி ரிஃப்ளெக்ட் ஆகிறது பிக் பாஸ், சரியா? ஸோ பாரு அப்படிங்கிறது ஒரு பொண்ணு, திவ்யாங்கிறது ஒரு பொண்ணு. ஆனால் திவ்யா ஏதாவது பண்ணால் மட்டும் பொங்கி எழுவுற கூட்டம், பாருவுக்கு இவ்வளோ அநியாயங்கள் நடக்குது உள்ள, அதுக்கு யாரையும் தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. வெரி குட், சூப்பர், இப்படியே பண்ணுங்க அப்படிங்கிறது தான். சரி, முதல் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, முதல் ரவுண்டு போகிறாங்க. அப்போ சபரி என்ன பண்ணிடுறான், பாட்டில் கையில் வச்சுக்கிட்டு விடமாட்றாப்புல. எல்லாரும் சேர்ந்து டிஸ்குவாலிஃபைடு, எப்படி இது வந்து தப்பு அப்படின்றது யாருமே சொல்லலை, காதில் கேட்கவே இல்லை. பார்வதி மட்டும் கத்திட்டு இருக்கா, பாட்டில் கை வைக்கிறாரு, பாட்டில் கை வைக்கிறாரு. அவங்க கை எடுக்கும் போது பா பார்வதி பாட்டில் எடுத்துட்டு வரும்போதும் பாட்டில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கனி சொல்லுது. நீ பாருங்க இந்த சமூகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒருத்தனை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவனை தூக்கி கொண்டாடுது. திவ்யா கணேஷ் என்ன பண்றா, அங்க பாட்டில் காலியா இருக்குன்னு கண்ணை காட்டுறா. இவ யாருங்க சபரிக்கா விளையாடுறதுக்கு? புரியல. பார்வதி வரக்கூடாது இவங்க ரெண்டு பேரும், அதனால டீம் போடுறாங்க, பார்வதி வெறுப்பேத்துறாங்க. பார்வதி ஒரு கட்டத்துக்கு மேலே லூஸ் ஆயிடுறா, அவளுக்கும் கடுப்பாகுது. என்ன பண்றா அப்படின்னா அந்த செகண்ட் ரவுண்ட்லேயே அவளும் வந்து பாட்டில் எடுத்துட்டு வந்து கையில பிடிச்சிக்கிறா.
சபரி வந்து கேட்கும்போது கையை வந்து பிடிச்சிட்டு இருக்கா, திவ்யா வந்து கேட்கும்போது கையை பிடிச்சிட்டு இருக்கா. அவளும் அந்த தப்பை பண்ணுறான். நீங்கள் நல்லா கவனிக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் ஆரம்பிச்சு வச்சதை பார்வதி நேர்மையாக ஆடாமல் அந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணுறாங்க. சரி, பார்வதி அங்கே தப்பு பண்ணுறான். அடுத்த ரவுண்ட் வைக்கப்படுது. உடனே இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எப்படி வைக்கலாம், பார்வதி அவுட் அவுட்னு நிற்கிறாங்க. இதே முதல் ரவுண்டில் சபரி தப்பு பண்ணி வெளியேறிட்டான், டிஸ்குவாலிஃபைடு தான். ஆனால் யாருமே அதை பற்றி சொல்லலை. ரெண்டாவது ரவுண்டில் பார்வதி இது பண்ணால் மட்டும் Parvathy out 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 அவுட்னு கத்துறாங்க. எந்த விதத்தில் நியாயம்? அப்போ பார்வதி இன்னும் ட்ரிகர் ஆகிறான். மூணாவது ரவுண்ட் வைக்கிறாங்க, திருப்பியும் அதே தப்பை பார்வதி பண்ணுறான். கரெக்டாக திவ்யா வந்து சபரி ஹெல்ப் பண்ணுறான். சபரி அதே மாதிரி முரட்டுத்தனமாக விளாட்றான். ஒரு கட்டத்துக்கு மேலே பாட்டில் எடுக்க விட மாட்டாங்க, ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணுறாங்கிறப்ப குரூப்பிசம் ஆயிடுது. ஸோ அவளுக்கு அதை புரிஞ்சிருந்து விட்டுறாங்க, டிஸ்குவாலிஃபைன்னு சொல்கிறாங்க கனி. ரைட், வெளியே வந்துடுறான். திவ்யா அவுட்டு. யார் கடைசியாக பாட்டில் இருக்குது அப்படின்னா சபரி. ஸோ சபரி ஜெயிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி வரும் பொழுது அதுக்கு முன்னாடி ஒரு தருணம் இருக்கும்ல, இவங்க போய் சும்மா போய் ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு இதை ஆட போல, இவ டிஸ்குவாலிஃபைட் ஆடக்கூடாதுங்கிறது ஒரு ரூல் தான். பட் டிஸ்குவாலிஃபைனாலும் பார்வதி அங்கே போனது அப்படிங்கிறது ஏன் போனாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்கு இந்த பிரச்சனை இப்படிலாம் ஆடி ஆடுறானுங்கல்ல, இப்போ நம்மளும் போய் ஆடுவோம், அவனை அப்படியே அடிக்கணும், அவனை போட்டு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்றாப்புல, எல்போவில் அடி அடின்னு அடிக்கிறாப்புல. கிட்டத்தட்ட எல்போவில் இருந்து நெஞ்செலும்புல நோக்கி நங்கு நங்கு நங்குன்னு ஒரு பொண்ணை மனசாட்சி இல்லாமல் போடுறாங்க ஒருத்தன். ஆ, அதை பார்த்து ரசிக்கிற அவ்வளோ பேருங்க. ஏங்க என்கிட்ட அப்படி டீல் பண்ணியிருந்தா மொதல் எடுத்தவொடனே அவன் கெட்ட வார்த்தை பேசல, இவன் நாலு கும்மா குத்து குத்துறான், உடனே போடா அப்படின்றான். உடனே இதாகுது, டென்ஷன் ஆகுது. டென்ஷன் ஆனோடனே சபரி என்ன பண்றான், இன்னமும் கும்மு கும்மு நாலு கும்மு கும்முறான். முத நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பொண்ணு வருது அப்படின்னா சரசரன்னு வரானா, ஏய் நில் நில் நில், நீ தான் கேம்ல இல்லைல்ல போமா, ராஜு பண்ணுவார் தெரியுமா பாவனி கிட்ட, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்படியே தூக்கிட்டு கொண்டு போய் அந்த முட்டை எடுக்கிற டாஸ்க்ல முட்டையை போய் உடச்சி விட்டார் ராஜு. அது எவ்வளோ ஃபன்னாக இருந்தது. நீ சபரிங்கிறது முத்துக்குமரன் மாதிரி தான் சொல்ற, டிக்னிஃபைடாக விளாட்றேன் மயிரை பிடுங்குற அப்படின்னு சொல்றல, அந்த இடத்துல ஏன் அவ்வளோ ஒரு அடி? சரியா? அதுக்கடுத்து கெட்ட வார்த்தை பேசுகிறான். பின்ன அடிச்சு அடி தாங்காம கெட்ட வார்த்தை பேசாம பின்ன என்ன உட்காந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஏ போடா வேணா அப்படின்னு தான் பேசுவோம். அவ போடா கேவலப்படுத்த வார்த்தை பேசிட்டான். அதுக்கு திருப்பி அடிக்கிறான், அடி அடின்னு அடிக்கிறான். இதை சுற்றி அத்தனை பேரும் பார்க்குறாங்க. ஒரு கிரவுண்டில் ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வீரியமாக இருக்குது, இன்னொரு மாடு கொஞ்சம் மொக்கையாக இருக்குது. ஆனால் அடித்து துன்புறுத்துது. அப்படி இருந்தாலும் அந்த மாட்டை பிடிக்கிறதுக்கு அந்த ஓனராச்சும் வருவான். இங்கே அந்த பொண்ணை தூக்குறதுக்கு ஒருத்தன் கூட வரல. அவ்வளோ பேர் பார்த்துட்டு தள்ளி விடுறாங்க, தூக்க கூடன்றாங்க. தவிர அடுத்த நிமிஷமே சபரி ஜெயிச்சிட்டான்ற அறிவிப்பு, சபரியை தூக்கி தோளில் கொண்டாடுறாங்க. அப்போ அடிபட்ட ஒருத்தனுக்காக ஒருத்தன் கூட வந்து நிற்காத அந்த சமூகம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தெரியுமா? சுற்றி வெளியே ஒரு பிரச்சனை பண்ணுது, அடிக்கிறாங்க, ஒருத்தனை போட்டு அடிக்கிறான், ஒரு பொண்ணை போட்டு ரேப் பண்ணுறான். ஹி ஒன்றும் பண்ணக்கூடாது, நம்ம பாட்டு ஜாலியாக வந்தோம். நமக்கு எனக்கு தேவை? அது நமக்கு பிடிக்காத பொண்ணுனா இன்னும் பண்ணு, இன்னும் ரேப் பண்ணு, இன்னும் அடி அவளை அடி. டேய், இது வந்து வெஞ்சன்ஸ் கிடையாதுடா, அவர் போட்டியாளர்ரா, அப்படி பாருங்கடா. சரியா? ஸோ இதில் இந்த கேமை எல்லாருமே சீப்பாக தான் விளாண்டாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் என்ன பண்ணியிருக்கணும், இதில் கேப்டனே கிடையாது, நான் சொல்கிற ஒரு கேப்டன் சொல்லி பிக் பாஸ் வந்து அறிவிச்சிருக்கணும். இதில் முதல் ரூல் பிரேக் பண்ணது சபரி, ரெண்டாவது ரூல் பிரேக் பண்ணது திவ்யா, மூணாவது ரூல் பிரேக் பண்ணது பார்வதி. இந்த கேம் வந்து நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். டிஸ்குவாலிஃபைன்னு சொன்னோடனே பார்வதி அங்கே போனது தவறு. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த சுச்சுவேஷன் தான் காரணம். சரி போய் அவளை அவனை போய் ஏதாவது பண்ணணும், அவன் பாட்டில் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான். ஆனால் முடியல. அவன் போட்டு கும்மு கும்முன்னு கும்முறான். அதை பற்றி பேசுவதற்கு எதுவுமே இல்லை. உடனே கெட்ட வார்த்தை பேசுகிறான். அவளை வலி தாங்க முடியல. யாருக்குமே வரமாட்றாங்க, யாருமே வரலைங்க அந்த இடத்துல. அதுதான் எனக்கு புரியல ஏன். அதாவது அவங்களுக்கு எப்படி தோணுன்னா, என்ன டிஸ்குவாலிஃபை பண்ணி நிற்கிறா அது தோணுது, ரைட், எனக்கும் தோணுச்சு. டிஸ்குவாலிஃபை சொல்லிட்டா இவ பெரிய பருப்பு மாதிரி போறா அப்படின்ட்டு. ஆனால் அங்கே போய் ஒன்று ஒன்று அடியும் இடி மாதிரி இறங்குது. இன்னொன்று அவன் அன்இன்டென்ஷனலாக பண்ணலைங்க, இன்டென்ஷனலாக பண்ணல. அவன் சபரி இந்த கீழே இருந்து அந்த கண்ணில் அடிபட்டது, அவன் பாட்டில் எடுக்கும்போது அந்த கால்லேருந்து அடிச்சிருச்சு. ஆனால் அவன் வேணுக்குன்னு அடிச்சேன்றான். இன்னொரு பக்கம் விக்ரம் வந்து சங்கம் மிதிப்பேன்றான், ஒரே போடா மிதிச்சு காலி பண்ணுன்றான், பார்வதியை முடிச்சு விடுங்கன்றாங்க. இதுக்கு ஒட்டு மொத்தமாக பிக் பாஸை சப்போர்ட் பண்ணி அதை கண்டென்ட் ஆக்கி கன்ஃபர்சன் ரூமில் அவள் அழுதுட்டு இருக்கா. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்கானுங்க. யாரும் ஜாலியாக அடுத்த டீம் பிரிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒவ்வொருத்தரும் பண்ணி போயிட்டானுங்க, அவ்வளோதான். சூப்பர். சமூகத்தில் நடக்கக்கூடிய இதை அழகாக ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது செம்ம. நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ம் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மனசாட்சின்னு இருந்தால் சொல்லுங்கள், யார் தப்பு யார் கரெக்டுன்னு. ரசிக்காதீங்க. ஒருத்தவங்க அடி வாங்கி கீழே கிடக்காங்கன்னா அழுகுறாங்கன்னா ரசிக்காதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சும்மா கூட இருங்க, அந்த துன்பத்தில் நீங்கள் இன்பம் காணாதீங்க. உங்களுடைய கருத்துக்கள்.